ஓம் சாந்தி பிரதர், சிஸ்டர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வள்ளலாரை பத்தி பார்க்க போறோம். ராமலிங்க அடிகளார் அப்படின்னு போற்றி பாராட்டுகிற வள்ளலார். அவர் 18ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்தவர். அவரை பத்தி போன தலைமுறை வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும். இந்த தலைமுறைக்கு யங்ஸ்டர்ஸ்க்கு அவ்வளவா தெரியல. அதுவும் சயின்டிபிக்கா அவர் வந்து என்னெல்லாம் பெரிய சயின்டிஸ்டாவும் இருந்திருக்கிறாரு. அவர் ஆன்மீகவாதி, சீர்திருத்தவாதி, சமரச சுத்த சன்மார்க்க சங்கம்னு புதுசா ஒரு மார்க்கத்தையே உருவாக்குனவர். அன்பும் கருணையும் வச்சு மக்களை ஒன்றுபடுத்தினவர். ஜாதி மத பேதம், ஏற்றத்தாழ்வு, அந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வு எதுவுமே இல்லாம எல்லாருமே சமம், கடவுள் ஒரே கடவுள் அப்படின்னு சொல்லி பிரகடனப்படுத்த அவர் தான். உருவ வழிபாட்டை மறுத்து ஜோதியா இருக்கிறார் கடவுள் அப்படிங்கிறத பிரகடனப்படுத்தினாரு. அவரை பத்தி அவ்வளவுதான் தெரியும் மக்களுக்கு. இப்பவும் யங்ஸ்டர்ஸ்க்கு அவ்வளவா தெரியாது. அவர் எவ்வளவு பெரிய கிரேட் கிரேட் சயின்டிஸ்ட் அப்படிங்கிறது இப்ப ப்ரூஃப் ஆயிருக்கு. இப்ப வந்து இந்த வருஷம் குவாண்டம் பிசிக்ஸுக்கு தான் நோபல் பிரைஸ் கொடுத்துருக்காங்க. இது குவாண்டம் டனலிங் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட்ல 3 பேருக்கு பிரைஸ் கொடுத்துருக்காங்க. அது வந்து அவர் 18ஆம் நூற்றாண்டுலேயே அவர் தன்னோட உடம்ப வச்சு அவர் செஞ்சு பிராக்டிக்கலாவே செஞ்சு காட்டியிருக்கிறாரு. ஜோதியோட ஜோதியா கலந்துட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த குவாண்டம் டனலிங்னு சொல்லிட்டு அந்த எவ்வளவு பெரிய செவரா இருந்தாலும் அது வழியா அவங்க வந்து தன்னோட உடம்ப பிரிச்சிருவாங்க. சித்தர்கள்லாம் அப்படிதான். இந்த பஞ்சபூதத்தினாலான நம்மளோட உடம்ப பிரிச்சு இன்னொரு இடத்துல அவங்களால அசம்பிள் பண்ண முடியும். ஒரே நேரத்துல 2-3 இடத்துல கூட காட்சி தர முடியும். சித்தர்கள் வந்து இந்த அனிமா, ஹிமா, கரிமா, அந்த மாதிரி அஷ்டமா சித்திகள்லாம் தெரிஞ்சவங்க. அது எல்லாமே குவாண்டம் சயின்ஸ்ல அடக்கம் தான். அது வந்து இப்பதான் சயின்ஸ் கண்டுபிடிச்சிட்டு இருக்கு. இவர் ஐன்ஸ்டீன் வர்றதுக்கு எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி 18ஆம் நூற்றாண்டுல இதெல்லாம் கண்டுபிடிச்சு தியரியாவும் எழுதியிருக்காரு. திருவருட்பால் அதுல அதெல்லாம் வரும், ஸ்பேஸை பத்தி எல்லாம் வரும். தியரியாவும் எழுதியிருக்கிறாரு, பிராக்டிக்கலாவும் செஞ்சு காட்டிருக்காரு. இவர் வந்து ஒரு 1000 ஐன்ஸ்டீனுக்கு சமம்னு சொல்லலாம். 1000க்கு மேல இருக்கிற மத்த சயின்டிஸ்டுக்கெல்லாம் இவர் சமமா இருப்பாரு அப்பயே. ஆனா அந்த அளவுக்கு அங்கீகாரம் கிடைக்கல, மக்களுக்கு அது புரியவும் இல்லை. பிரிட்டிஷ்காரங்காலத்துல ரொம்ப நமக்கெல்லாம் ரொம்ப அடக்குமுறை தானே இருந்தது. மக்களும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. சாப்பாட்டுக்கே வழி இல்லாம நிறைய பேரு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற டயத்துல சரி முதல்ல மக்களோட பசிப்பிணியை தீர்க்கணும்னு சொல்லிட்டு அவரு அங்க அன்னதானம் ஆரம்பிச்சாரு. அணையா அடுப்புன்னு சொல்லிட்டு 1867 ஆரம்பிச்சவர். ஆனா அதுக்கு முன்னாடி அவரோட லைஃப் ஹிஸ்டரிய பார்த்துட்டு கொஞ்சம் சயின்ஸும் சொன்னா யங்ஸ்டர்ஸுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அவர் வந்து 1823வது வருஷம் கடலூர் பக்கத்துல, வடலூர் பக்கத்துல மருதுன்ற ஒரு இடத்துலதான் அவர் பிறந்தாரு. ராமையா பிள்ளைக்கும் சின்னம்மை அப்படிங்கிற ஒரு அம்மையாருக்கும் 5வது குழந்தையா பிறந்தாரு. அவர் மூத்த அண்ணன் சபாபதி, 2 அண்ணன் 2 அக்கா, கடைசி பிள்ளையாதான் இவர் பிறந்தாரு. அப்ப இவர் பிறந்து ஒரு 6 மாசத்துலயே அவரோட தந்தையார் வந்து காலமாயிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு ஒரு அம்மா வீட்டுக்கு போயிருக்கிறாங்க அந்த சின்னம்மையார். குழந்தைகள் 5 குழந்தைகளை வளர்க்கணுமே. அங்கேயும் சரி கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு 2-3 வருஷம் கழிச்சு பெரிய அண்ணன் சபாபதி என்ன சொல்லியிருக்காரு, நம்ம பிழைப்புக்காக சென்னைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்கு வந்திருக்கிறாங்க. சென்னையில ஏழு கிணறு பகுதியில தான் வந்து குடியிருந்திருக்காங்க. அப்ப வந்து சபாபதி வந்து சொற்பொழிவாளரா இருந்திருக்கிறார். சொற்பொழிவு ஆற்றுவாரு. சபாபதி முதலியார் அப்படிங்கிறவருக்கு கீழே அந்த மாதிரி நிறைய சொற்பொழிவுகள் கிடைச்சிருக்குது அவருக்கு. அங்க போய் நிறைய கோயில்கள் எல்லாம் போய் சொற்பொழிவாற்றுறது, இந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருந்திருக்காரு. ஒரு தடவை இவருக்கு வந்து ஒரு 4 வயசு இருக்கும்போதே தமிழ் வாத்தியாராகவும் இருந்திருக்கிறாரு. தமிழ்லாம் சொல்லி கொடுத்திருக்கிறாரு. இந்த வள்ளலாருக்கு இந்த ராமலிங்கம் தான் அவரோட இயற்பெயர். அவருக்கு வந்து சொல்லி கொடுத்திருக்காரு. அப்புறம் ஒரு 6 வயசு ஆகும்போது இங்க வந்து ஸ்கூலுக்கு அனுப்பலாம்னு சொல்லிட்டு அந்த காலத்துல உள்ள கல்வி முறைக்கு அனுப்பிச்சிருக்கும் போது அவருக்கு அதுல எல்லாம் நாட்டம் இல்லை. ஒரு தடவை என்னாச்சு, ஒரு 8 வயசா இருக்கும்போது இவருக்கு உடம்பு சரியில்லை, அண்ணனுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும்போது சொற்பொழிவு ஆற்ற வேண்டிய நேரம் முடியல. அப்ப என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த அண்ணியார் வந்து இவரை அனுப்பிச்சிருக்காங்க. அவருக்கு பதிலா இவரு சொற்பொழிவு ஆற்றுவாரு. தம்பி வந்து நல்லா பாடுறாரு. அவங்க வந்து கவனிச்சிருக்கிறாங்க. தம்பி வந்து கந்தக்கோட்டம்ங்கிற கோயில்ல போய் நடந்தே போயிட்டு வந்து முருகப்பெருமான் முன்னாடி நின்னு பாட்டெல்லாம் பாடுவாராம். அப்பயே அந்த 8 வயசுலயே அந்த பாட்டு நீங்க கூட கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய பேர். ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளன்று வைத்து புறமன்று பேசுவாதான் உறவு கலவாமை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டெல்லாம் இருக்கு. அது அவர் பாடியிருக்காரு அந்த வயசுல. அதெல்லாம் பார்த்திருக்க அண்ணி வந்து சரி இவரை அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி அனுப்பலாம்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருக்காங்க. அங்க போய் கடவுள் வாழ்த்து பாடின உடனேவே மக்களுக்கு எல்லாம் ரொம்ப பிடிச்சு போயிட்டு அப்படியே உட்காந்துட்டாங்களாம் எல்லாரும். இந்த சின்ன பையனா இப்படி முருகனே வந்து பாடுற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்டு உட்கார்ந்துருக்காங்க. அப்ப வந்து திருஞான சம்பந்தரை பத்தி சொற்பொழிவு ஆற்றிருக்காரு. விடிய விடிய ஆற்றி நடுராத்திரியும் தாண்டிடுச்சு. 9 மணிக்கு ஆரம்பிச்சு விடிய விடிய சொற்பொழிவு நடந்திருக்கு. எல்லாரும் மெய் மறந்து போய் கேட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு அறிவோட இருந்திருக்காரு. இத்தனைக்கும் பள்ளி படிப்பு கூட போகல அவரு. அதுக்கப்புறம் ஸ்கூல் படிப்புலயும் இஷ்டம் இல்லாம அடிக்கடி இந்த மாதிரி கோயிலுக்கு போகவும் பாட்டு பாடவும் இருந்தவொடனே அவங்க அண்ணன் கண்டிச்சிருக்கிறாரு. இப்படி இருந்தா வாழ்வாதாரம் என்ன ஆகுறது, பொறுப்பு இல்லாம இருக்கிறாருன்னு சொல்லி அடிக்க கூட செஞ்சிருக்கிறாரு. அப்புறம் அண்ணி தான் இல்ல அவருக்கு திறமை இருக்கு, வேற வழியில முன்னேறிடுவாருன்னு சொல்லிட்டு அவங்க மாடியிலே ஒரு ரூம்ல தனியா தங்க வச்சிருக்கிறாங்க. அங்கேயே போய் ரொம்ப நாள் அப்படியே தியானத்துல ஈடுபடுறது. அப்புறம் 12 வயசுல இருந்து முழுக்க முழுக்க ஆன்மீக இதுக்கே வந்துட்டாரு அவரு. தியானம் பண்றது, பாட்டு எழுதுறது, இந்த மாதிரி நிறைய எழுதியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா வலுக்கட்டாயமா 27 வயசுல கல்யாணம் பண்ணி வச்சுட்டா சரியாயிடும்னு சொல்லிட்டு சொந்த அக்கா பொண்ணையே முறை பொண்ணையே கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படியும் அவர் வந்து திருமணத்துல நாட்டம் இல்லைன்னு சொல்லிட்டு ஆன்மீக வாழ்க்கைக்கு சுத்தமா போயிட்டாரு. அப்புறம் திருப்பியும் வடலூருக்கு வந்து, சென்னையை விட்டு வடலூருக்கு வந்து அமைதியான ஒரு இடத்துல இருக்கணுமேன்னு சொல்லிட்டு அங்கதான் வந்து சத்திய ஞான சபை சமரச சுத்த சன்மார்க்கம் சங்கம்னு சொல்லிட்டு புது மார்க்கத்தை ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது அன்பாலையும் கருணையாலையும் எல்லா மக்களையும் ஒன்று சேர்க்கணும். ஜாதி மத சமயம் எந்த வேறுபாடும் பொருளாதார ஏற்றத்தாழ்வு எதுவுமே இருக்கக்கூடாது. கடவுள் ஒருத்தர் தான், எல்லாருக்கும் சமம், சமம், மனிதர்கள் எல்லாரும் சமமானவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறைய சீர்திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறாரு. அப்புறம் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொல்றது ரொம்ப ஃபேமஸான கோட்வேர்டு அவர் சொன்னது. அப்படி நிறைய மக்களை வந்து அன்பாலேயே ஈர்த்திருக்கிறாரு அவரு. நிறைய பாட்டு பாடுகிறார். திருவருட்பான்னு சொல்லிட்டு 6000 பாட்டுகள் பாடியிருக்காரு. 6 தொகுதிகளா அதை பிரிச்சு திருவருட்பான்னு சொல்லி எழுதி வச்சிருக்கிறாங்க அவங்க சீடர்கள்லாம் சேர்ந்து. அதுல வந்து நிறைய ஸ்பேஸை பத்தின இதெல்லாம் எழுதியிருக்கிறாரு அப்பயே. அதுல வந்து இந்த திருப்பரவழி, சுத்தவெளி, பெருவெளி, இங்க இப்ப இங்க இருக்கிறது வந்து இந்த பஞ்சபூத வெளிகள் பத்தியும் நிறைய வெளி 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 அப்படின்னு வர்றதெல்லாம் ஸ்பேஸ் தான். இந்த அண்டம் பேரண்டம் அப்படிலாம் சொல்றாங்களே, யூனிவர்ஸ், மில்கி வே, அந்த பிரபஞ்சம் இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா. அப்புறம் யூனிவர்ஸ் மல்டிவர்ஸ் வரைக்கும் அந்த வெர்ஷன் வரைக்கும் அவர் அப்படியே இருக்கார். திருவருட்பா 6வது திருமுறையில அது வரும் அந்த பாட்டெல்லாம், அதெல்லாம் அப்படியே எழுதியிருக்கிறாரு. அந்த குவாண்டம் பிசிக்ஸ்ங்கிறது, குவாண்டம்ங்கிறது அந்த அணுவை பத்தின ஒரு விஞ்ஞானம் தான். நமக்கு தெரியும், ஸ்கூல்லயே படிச்சிருப்போம். அணுனா எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் மூணும் சேர்ந்துருக்கும். எலக்ட்ரான் வந்து புரோட்டான் நியூட்ரானை சுத்தி சுத்தி வரும். அது வந்து லைட்டை விட ஸ்பீடான அளவுல அது சுத்தி வரும் அப்படின்லாம் நமக்கு தெரியும். அந்த எலக்ட்ரான்லயும் உள்ள ஒரு துகள் தான் போட்டான். அதை பத்தின சயின்ஸ் தான் அந்த குவாண்டம் சயின்ஸ். இப்ப இந்த குவாண்டம் கம்ப்யூட்டிங் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்குது. இப்ப உலகத்தையே மாத்த போகுது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த நோபல் பிரைஸ் வாங்கினது கூட குவாண்டம் பிசிக்ஸ் தான். இனிமே குவாண்டம் கம்ப்யூட்டிங் வந்துட்டுன்னா ரொம்ப ஸ்பீடா உலகமே மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப நமக்கு கடவுள் சொன்னதும் அதேதான். அடுத்தது நமக்கு சத்தியுகம் வரப்போகுது, அதுல வந்து அணுசக்தி வச்சுதான் எல்லாம் இயங்கும், மின்சார சக்தி எல்லாம் போயிடும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னேற்பாடுகள் தான் இப்ப இப்படி நடந்துட்டு இருக்குது. இது அப்பயே அவர் வந்து கடவுள் எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சுட்டு தான் இன்னொருத்தர் உடம்புல வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு ஞானம். ஆனா வள்ளலார் வந்து ஓரளவு கண்டுபிடிச்சிருக்காரு, நம்ம ஆத்மா கடவுள் வந்து 10வது டைமென்ஷன்ல இருக்காரு, இந்த மாதிரி திருப்பரவழி சற்பரவழி அது மாதிரிலாம் சொல்லிட்டு கடைசியில 10வது இடத்துல அந்த வெளியில தான் திருச்சிற்றம்பலம் கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தெய்வத்தை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் எழுதியிருக்காரு. திருச்சிற்றம்பலம்னா அந்த டிவைன், அந்த இதுதான் கான்சியஸ்னஸ் தான். கான்சியஸ்னஸ் அம்பலம்ங்கிறது அந்த வெளி ஸ்பேஸ், அதோட மீனிங் தான் அது. அங்கதான் ஒளியாக, தீப ஒளியாக, ஜோதி ரூபமாக இறைவனை கண்டேன்ற மாதிரி அவர் எழுதியிருக்கிறாரு. அப்புறம் எங்கும் நிறைந்தவர், அப்புறம் நம்மளும் அந்த ஜோதியோட கலக்கலாம், நம்மளும் அந்த லெவலுக்கு போயிட்டா கான்சியஸ், இப்ப இந்த சோல் கான்சியஸ்னஸ் போயிட்டா அதோட கலந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப முயற்சி பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் தான் இந்த மாதிரி இந்த திரு ஞான சபையில அணையா அடுப்புன்னு 1867வது வருஷம் ஆரம்பிச்சு ஏழை மக்கள் எல்லாத்துக்குமே சாப்பாடு போட்டிருக்காரு. அது இன்னை வரைக்கும் அந்த அடுப்பு, அவரால் மூட்டப்பட்ட அடுப்பு இன்னை வரைக்கும் போயிட்டு இருக்குது. அது அவ்வளவு பெரிய மகான்.
அவரோட எண்ணங்கள்லாம் ரொம்ப உயர்ந்தது. அப்ப யாராலையும் அவரால் புரிஞ்சுக்க முடியல. நிறைய பகைவர்கள்லாம் உருவானாங்க. இந்த பழமைவாதிகள் இந்த மாதிரி உருவ வழிபாடு இதெல்லாம் கூடாதுன்னு சொன்னது பிடிக்காம நிறைய பேர் அவருக்கு எதிராகவும் இருந்தாங்க. அது சில பேர் சொல்றாங்க அவர் அந்த இதுலயே வச்சு எரிச்சுட்டாங்கன்னு கூட சொல்றாங்க. ஆனா அவரெல்லாம் அப்படிலாம் எரிக்க முடியாது. ஏன்னா நடுவுல ஒரு தடவை சில திருடர்கள் வந்து அவர் அட்டாக் பண்ண முயன்ற போது இவர் என்ன சொல்லியிருக்காரு, ஓங்கிய கை ஓங்கியபடியே நிற்கட்டும் அப்படின்ட்டு இருக்காரு. அந்த திருடன் வந்து ஓங்கி இருக்கான் கையை. அப்ப அப்படியே நின்றுச்சான். அப்ப வந்து அதுக்கப்புறம் அழுது மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறம் சரியாக்கியிருக்காரு. அந்த மாதிரிலாம் நடந்தது. அப்படிப்பட்டவரை என்ன செய்ய முடியும்? ஏன்னா அவரோட அவ்வளோ பேராற்றல் கண்டு எல்லாருமே அப்படி அன்பால இணைஞ்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, எல்லாமே அன்பாலையும் கருணையாலையும் எல்லாமே ஒன்றிணைக்க முடியும், எல்லாமே இன்டர் கனெக்டட் அப்படின்னு சொல்றாரு. அதனால மரணமில்லா பெருவாழ்வுங்கிறது சாத்தியம்தான். ஏன் மரணத்தை கண்டு பயப்படுறீங்க? எல்லாருமே நம்ம எல்லாரும் இன்டர் கனெக்டடா ஆயிட்டு இருக்கும்போது எதுக்கு அது மரணம்னு அது தனியா பிரிச்சு இது பண்ணணும்னு அவசியமே இல்லை. அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாரு. இப்ப நம்ம ஞானத்துல வந்து கடவுளும் அதே தான் சொல்லியிருக்கிறாரு. நம்ம இறைவன் ஒரே ஒருவர் தான் அப்படிங்கிறத அவரும் புரிஞ்சிருக்கிறாரு. அதுவும் ஜோதி வடிவமானவர், அதுவும் 10th டைமென்ஷன்ல இருக்கிறாரு அப்படின்னு புரிஞ்சிருக்காரு. இப்ப விஞ்ஞானிகள்லாம் 4th dimension வரைக்கும் தான் போயிருக்கிறாங்க. இப்பதான் ஒரு 10, 11 டைமென்ஷன் வரைக்கும் இருக்குங்கிறத புரிஞ்சிருக்காங்க. ஆனா அது அவங்களுக்கு எப்படி ப்ரூவ் பண்றதுன்னு தெரியல. இந்த பூத உடம்ப வச்சுட்டு நம்மளால பிசிக்கல் பாடியை வச்சுட்டு அதெல்லாம் உணர முடியாது. கான்சியஸ்னஸ் பேஸ்ல தான் அந்த கான்செப்டையே புரிஞ்சுக்க முடியும். அது வந்து கற்பனைக்கே எட்டாதது. இந்த ஐன்ஸ்டைன் கூட சொல்லியிருக்கிறாங்க, அந்த எலக்ட்ரானை வச்சு டெஸ்ட் பண்ணும்போது அது ஸ்லிட் வழியா அனுப்பும்போது சாதாரணமா வேற மாதிரி ஆக்ட் பண்ணுது. ஆனா நம்ம டிடெக்டர் மாதிரி ஒண்ணு வைக்கும்போது அது வேற மாதிரி ஆக்ட் பண்ணுது. அது உயிரில்லாத ஜடம் தான் அந்த எலக்ட்ரான். ஆனா எப்படி இதோட ஆக்ஷன் எல்லாம் புரிஞ்சிக்கவே முடியல. இது வந்து ஸ்பூக்கி ஆக்ஷன், ஸ்பூக்கி ஆக்ஷன் அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறாரு. அதாவது கற்பனைக்கு எட்டாதது, நம்மளால அறிவுக்கு எட்டாத அளவுக்கு சயின்ஸுக்கும் அப்பாற்பட்டு ஒண்ணு நடக்குது அப்படின்னு ஐன்ஸ்டீனே ஒத்துக்கிட்டு இருந்திருக்காரு. அந்த மாதிரி அது குவாண்டம் வேர்ல்டே டிஃப்ரெண்டா இருக்கும். இப்ப இருக்கிற பிசிக்கல் வேர்ல்டுல இருக்கிற விதிகள் எதுவுமே அங்க இருக்காது. ஒரே இடத்துல ஒரே உருவம் வந்து 4-5 இடத்துல இருக்கிற மாதிரி பண்ண முடியும். அந்த குவாண்டம் டிரான்ஸ்போர்டேஷன், சூப்பர் பொசிஷன் அந்த மாதிரி எஃபெக்ட் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் அப்பயே அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. நம்ம சித்தர்களும் அது மாதிரிதான் நடந்துட்டு இருக்காங்க. எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான், அந்த போட்டான் எல்லாம் எப்படி நடந்துட்டு இருக்கோ அந்த ஒளி உடல் பெற்றிருக்காரு. அதெல்லாம் ரிசர்ச் பண்ணி அப்பயே எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டாரு. இப்பதான் மக்கள் அதை பத்தி கொஞ்சம் அவேர்னஸே வந்திருக்குது. இப்பதான் குவாண்டம் கம்ப்யூட்டிங்கும் வரப்போகுது. அடுத்த யுகத்துக்கு நம்ம எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கோம். அது வந்து கடவுளே வந்து சொல்லும் போதுதான் அவர் எங்க இருக்கிறாரு, அவரு நமக்கு அவருக்கும் நமக்கு என்ன உறவு இருக்கு அதை மட்டும் அவர் சொல்லல வள்ளலார். நம்ம ஆத்மாக்கள் கடைசியில எங்க போகும் அது மட்டும் அவர் சொல்லல. ஆனா ஒன்ஸ் பிறந்துட்டா திருப்பி திருப்பி பிறவி எடுத்துக்கிட்டே தான் இருப்போம் அப்படிங்கிற வரைக்கும் அவர் கரெக்டா சொல்லிட்டாரு. அடுத்தது ஆத்மாக்கள் எங்க போகுங்கிறத பத்தி அவர் சொல்லல.
அத சுத்த சைவமா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லார் மேலேயும் அன்பும் கருணையும் கொண்டவங்களா இருக்கணும் அப்படிங்கறத அவர் ரொம்ப விரும்பினார். அந்த மாதிரி அந்த சத்திய ஞான சபையோட கோட்பாடுகள்ல இதுதான் ரொம்ப முக்கியமானது. உயிர்களிடத்துல எல்லா உயிர்களிடத்தும் அன்பும் கருணையும் வேணும் அப்படிங்கிறது. அப்புறம் எல்லாரும் சமமாக நினைக்கணும், கடவுள் ஒருவர் தான், அவர் வந்து ஜோதி ரூபமா இருக்கிறாரு, அந்த ஜோதியை தான் நம்ம வணங்கணும் அப்படிங்கிற கோட்பாடெல்லாம் ரொம்ப நல்ல கோட்பாடு. அது கொண்டு வந்தாரு. அது அவ்வளவு பெரிய சயின்டிஸ்டா இருந்திருக்கிறாரு. அது அந்த காலத்துல யாருமே புரிஞ்சுக்கல. இப்பதான் அந்த அவேர்னஸ் வந்திருக்கு, மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்ப இந்த யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாம் தெரிஞ்சு அதை புரிஞ்சுக்கிட்டு அதுபடி நடந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாறப்போற உலகத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளும் மாத்திக்கிட்டா அவரு நினைச்ச மாதிரி அந்த மாதிரி அன்பாலதான் ஜோதி அடைய முடியும், முக்தி அடைய முடியும் அப்படின்னு நம்பினாரு, நினைச்சாரு. அதுவும் கரெக்டு தான். அதுவும் கடைசியில இப்ப வந்து கடவுள் ஒருத்தர் உடம்புல இறங்கி சொல்றாரு, நான் உங்களுக்கெல்லாம் அப்பா, நீங்க ஆத்மான்னு புரிஞ்சு பரமாத்மாவை என்ன நினைச்சாதான், நான் பரந்தாமத்துலதான் இருக்கேன், எல்லா இடத்துலயும் பறந்து விரிஞ்சு இல்லை, அப்பா ஒரு இடத்துலதானே இருப்பாங்க, அதே மாதிரி நான் பரந்தாமத்துல இருக்கிறேன், நீங்க அப்படி நினைச்சாதான் உங்க பாவ கர்மா எல்லாம் அழியும். இல்லாட்டி இங்க மத்தபடி எல்லாம் நினைச்சிட்டு இருந்தா எனக்கு உருவம் கிடையாது, இந்த ஜோதி ரூபம் தான், அந்த ஒளி உருவம் தான் அப்படின்னு கடவுளே வந்து சொல்றாரு. அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே தெரியுது. இப்பவும் அவர் வந்து வள்ளலார் வந்து எங்கேயாவது இருப்பாரு, பேர் வேறையா இருக்கும், உருவம் வேறையா இருக்கும், வேறு ரூபம் வேறு பேர்ல இருப்பாரு. அடுத்த ஜென்ம கடைசி ஜென்மத்துல நம்ம எல்லாருமே இருக்கிறோம். இந்நேரம் அவருக்கும் புரிஞ்சிருக்கும் கடவுள் வந்து சொன்ன ஞானம் வந்து அவர் நிச்சயம் அவர் கேட்டிருப்பாரு. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு அவரு ஆன்மீக ஞானம் இருக்கிறவர். அதனால இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அவருக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறோம். அப்புறம் ஞானம் சொல்லுங்க பிரதர். நீங்க அந்த குவாண்டம் டனலிங்கிறதுக்கு தான் அவார்டு கிடைச்சிருக்கு, நோபல் பிரைஸ் கிடைச்சிருக்கு. அது எப்படின்னா, அது எவ்வளவு பெரிய சுவரா இருந்தாலும் சில எலக்ட்ரான்ஸ் வந்து அதையும் தாண்டி அந்த இன்னொரு இடத்துக்கு போயிடுது, அதை ஊடுருவி போயிடுற மாதிரி. அதே மாதிரிதான் இவரும் தன்னோட உடம்ப வந்து பிரபஞ்சத்தோட கலந்துட்டாரு. பஞ்சபூதத்தினால ஆன தன்னோட உடலை வந்து பிரிச்சு நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் இதனால உருவானதுதான் நம்ம பஞ்சபூதமும். அந்த பூதவெளி அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். அதுக்கு மேல இருக்கிற டைமென்ஷனா வேற வேற பேரு, திருப்பர சபை, திருப்பரவெளி, அது அந்த மாதிரி வரிசையா சொல்லியிருப்பாரு. இது வந்து பூதவெளி, இது மட்டும்தான் வண்ணமயமா இருக்கும். இதுதான் நம்ம பாக்குற உலகம், பஞ்சபூதத்தினால ஆனது. இதனாலதான் நம்ம உடம்பும் ஆயிருக்கு, அண்டத்துல இருக்கிறதா பிண்டத்துல இருக்கிறதுன்னு முந்தைய சித்தர்கள்லாம் சொல்லிட்டாங்க இல்லையா. அந்த மாதிரி நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு அப்படி தனித்தனியா உடம்ப பஞ்சபூத உடலை பிரிச்சிருக்காரு. பிரிச்சு இன்னொரு இடத்துல அசம்பிள் பண்ணலாம் அவரால். அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுதான் குவாண்டம் டனலிங்கிறது. அதுதான் அவங்க ரூம் தர கடைசி காலத்துல அவர் வந்து ஒரு ரூம்குள்ள போய் உட்கார்ந்துட்டு, யாரும் என்ன வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நீங்க அப்புறமா வந்து பாருங்கன்னு ஏதோ கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பாருங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி கதவை மூடிட்டு உள்ள போய் உட்கார்ந்துட்டாரு.
உள்ள வேற ஒண்ணும் கிடையாது, வேற கதவெல்லாம் எதுவுமே கிடையாது. உள்ள சாத்தி உட்கார்ந்துருக்காரு, வெளியில காவலுக்கு ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அவர் சொன்ன மாதிரியே சில நாட்கள் கழிச்சு திறந்து போய் பார்த்தா உள்ள ஒண்ணுமே இல்லை, அவரும் இல்லை, அவர் இருந்த சுவடே இல்லை, அந்த மாதிரி மறைஞ்சு போயிருக்காரு. அதான் ஜோதியோட ஜோதியா கலந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கடவுளோட ஐக்கியம் ஆயிட்டாரு அப்படின்னு மக்கள்லாம் அவரை கடவுளா பாவிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த டெக்னிக்கை தான் அவர் யூஸ் பண்ணியிருக்காரு, குவாண்டம் டனலிங் அப்படிங்கிறது தான். இப்ப அதுக்கு புரிஞ்சிருக்கும், யங்ஸ்டர்ஸ்க்குலாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து சாதாரண வேலை கிடையாது. இந்த அஷ்டமா சித்திகளை அடைஞ்சு இந்த மாதிரி மாத்துறது எவ்வளவு பெரிய ஆன்மீக வேலை அவர் பண்ணியிருக்கிறாரு, எவ்வளவு ஈஸியா அந்த காலத்துல பண்ணியிருக்காரு, எந்த உதவியுமே இல்லாம. இப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டு இத்தனை சயின்டிஸ்ட் இவ்வளவு பொருள் வச்சுட்டு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, எத்தனையோ லேப் வசதி வச்சு லேப்ல தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஒரு பார்ட்டிகிள், அதான் எலக்ட்ரான் பார்ட்டிகிளை வச்சுதான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் அந்த தியரி இவ்வளவு கஷ்டப்பட்டு 3 பேர் எத்தனையோ சயின்டிஸ்ட் சேர்ந்து சேர்ந்து கண்டுபிடிச்சதை இவர் ஒருத்தரா இருந்து அந்த காலத்துல இருந்து கண்டுபிடிச்சு அதை செயல்படுத்தியும் காட்டியிருக்காங்கன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த அவ்வளவு பெரிய மகானை நம்ம நிச்சயம் நமக்கு பெருமைப்படுத்தணும். இப்பதான் 200வது விழா நடந்துச்சு, 2023வது வருஷம் நினைக்கிறேன். அப்புறம் கவர்னர் RN ஐயா, ரவி ஐயா இருக்கார் இல்லையா, அவரு தலைமையில பெரிய கிராண்டா எல்லாம் நடந்துச்சு. ஃபங்க்ஷன் கவர்னர் மாளிகையில நடந்தது. அப்ப வந்து எல்லாருமே பேசுனாங்க. இப்பதான் மக்களுக்கு அந்த வள்ளலாரோட அருமை ரொம்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து கடவுள் வந்து இப்ப கடைசி நேரம் 1936வது வருஷம் ஒருத்தர் உடம்புல இறங்கி சொல்ல ஆரம்பிக்கிறார். நாமெல்லாம் ஆத்மாதான், நான் வந்து பரமாத்மா, உங்களுடைய அப்பா, எல்லாருமே நீங்க எல்லாருமே எனக்கு குழந்தைதான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நீங்க ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மாவாகிய என்ன நினைவு செய்யும் போது மட்டும்தான் பாவகர்மங்கள்லாம் அழிஞ்சு நீங்க முக்தி அடைய முடியும். முக்தி அடைஞ்சு நீங்க அடுத்தது சொர்க்கத்துல சத்தியுகமா மாறப்போகுது, இந்த உலகம் விநாசம் அடைஞ்சு மாறப்போகுது. அப்ப நீங்க எல்லாம் வந்து அங்க தேவர்களா பிறப்பீங்க. இப்ப வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம் இல்லையா, நிறைய தேவதைகளை கும்பிட்டுட்டு இருக்கோம், அம்மன், முருகன், பிள்ளையார், இந்த மாதிரி நிறைய பேரை கும்பிட்டுட்டு இருக்கோம் இல்லையா. அந்த மாதிரி எல்லாம் வாழ்ந்ததே நீங்க தான். நீங்க தான் தேவதைகளா வாழ்ந்தீங்க. இப்ப நீங்களே உங்களை அது தெரியாம வணங்கிட்டு இருக்கீங்க. அடுத்தடுத்த பிறவிகள் வரும்போது உடல் உணர்வுக்கு வந்துட்டீங்க. அங்க வந்து ஆத்மா உணர்வுல இருந்தீங்க. ஆத்மாவோட உணர்வு என்னன்னா அன்பு, அமைதி, சுகம், ஆனந்தம், சக்தி, அந்த மாதிரி 7 குணங்கள் இருக்கு. அந்த தூய்மை, இந்த ஹாப்பினஸ், அந்த சந்தோஷம், ஆனந்தம், பேரானந்தம், இதெல்லாம் கலந்து இந்த உணர்வு தான் ஆத்மாவோட உணர்வு. அது இப்போ சோல் கான்சியஸ்ல இருந்து நம்ம வந்து 2500 வருஷம் கடந்து வரும்போது, 2 யுகம் கடந்து, சத்தியுகம் திரேதாயுகம் கடந்து வரும்போது, துவாபரயுகத்துல வரும்போது 2500 500 வருஷம் கழிச்சு வரும்போது நம்ம வந்து பாடி கான்சியஸ்க்கு வந்துட்டோம். நம்ம உடல்னு நினைச்சிட்டோம். அப்ப வந்து ஆத்மாங்கிறத மறந்து நம்ம உடம்புன்னு நினைச்சதுனால நம்ம விகாரத்துக்கு அடிமையாயிட்டோம். இந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், இந்த மாதிரி துர்குணங்களுக்கு அடிமையானதுனால நம்ம இப்ப கீழான நிலைமைக்கு வந்து இப்ப கடைசி பிறவிக்கு வந்துட்டோம். இப்ப 5000 வருஷம் ஒரு சைக்கிள், அது அவ்வளவு ஒரு கல்பம்ங்கிறது 5000 வருஷம் தான். இதுல சொர்க்கம் நரகம் சொர்க்கம் நரகம்னு மாறி மாறி நடக்குது. எப்படி இரவு பகல் இரவு பகல் மாறி மாறி நடக்குமோ அதே மாதிரி 2500 வருஷம் சொர்க்கமாகவும் 2500 வருஷம் நரகமாகவும் இப்ப நடந்துட்டு இருக்கு. இப்ப கடைசி நேரம், நரகம் முடியிற நேரம், கலியுகம் முடியிற நேரத்துல நம்ம இருக்கிறோம். கடவுள் வந்து சொல்லி 90 வருஷம் ஆயிடுச்சு. அவர் கடைசி 100 வருஷம் வந்து சொல்றேன்னு சொன்னாரு. இப்ப இன்னும் ஒரு 10 வருஷம் தான் மீதி இருக்கு. இப்ப வந்து இந்த விஷயம் எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது நம்ம ஆத்மாதான், நம்ம உடம்பு கிடையாது அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் போய் சேரணும். அந்த ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மா வந்து அந்த பிரம்மாண்டத்துல இருக்கிறார். அந்த 10th dimension எல்லாத்துக்கும் மேல, இந்த உலகம் பிரபஞ்சம் பேரண்டங்களுக்கெல்லாம் மேல அப்பாற்பட்ட இடம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் அங்கதான் இருக்கிறார். அந்த பிரம்மாண்டத்துலதான் இருக்காரு. அதுதான் பரந்தாமம் பரலோகம் அப்படின்னு சொல்றது. அங்கேயும் அவர் பரமாத்மாவா இருக்காரு. அவர் வந்து பிறப்பிறப்பு சக்கரத்திலே வரல. நம்ம எல்லாமே பிறவி எடுத்து வந்துட்டோம். மத்த தேவதைகளா வாழ்ந்தவங்க எல்லாமே பிறவி எடுத்து எடுத்து வந்து கடைசி நேரத்துல இப்போ இந்த நம்மள மாதிரி சாதாரணமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப திருப்பியும் அந்த உணர்வுக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா நீங்க மறுபடியும் தேவதையா பிறக்கலாம். அந்த ஆத்ம உணர்வுக்கு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 33 கோடி தேவர்கள் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த 33 கோடி பேரும் இந்த மாதிரி முயற்சி பண்ணி ஆத்ம உணர்வுக்கு வந்து கடவுள் நிலையை அடைஞ்சவங்க தான். கடவுளுக்கு சமமா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் விரும்புறாரு. அந்த சோல் கான்சியஸ் வந்துட்டாலே அவரோட நிலைமை கிட்டத்தட்ட வந்துரும். இந்த துர்க்குணங்கள் எல்லாம் அழிச்சிட்டு நம்ம தெய்வீக குணங்கள் 16 கலைகள் எல்லாத்துலயும் வந்து அந்த நிலைக்கு வரும்போது நம்ம சத்தியுகத்துல பிறப்போம். அது எல்லாரும் ஒரே மாதிரி வர முடியாது, வரிசை கிரமமா நடக்கும். அந்த ரேங்க் படி முதல் ரேங்க் வாங்கினவர் தான் நாராயணன். அவர் கிருஷ்ணர், அதுதான் முதல் குழந்தை. காம விகாரங்கள் எதுவுமே இல்லாம ஆன்ம பலத்தால பிறந்தவர். அங்க இருக்கிறவங்களுக்கு வந்து ஆன்ம பலம் அவ்வளோ நிறைய இருக்கும். அதாவது அந்த பஞ்சபூதங்களையும் அடக்குகிற சக்தி இருக்கும் அந்த ஆத்மாவுக்கு. நம்ம உடம்பு அதனால ஆனது தானே. அதனால குழந்தை வேணும்னு நினைக்கும் போது கல்யாணம் எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா இந்த மாதிரி இப்ப நடக்கிற மாதிரி எல்லாம் இருக்காது. கணவன் மனைவி ஒன்று சேராமலே நமக்கு ஒரு குழந்தை வேணும்னு நினைக்கும் போதே மனைவி கருவுற்றுவாங்க. அந்த அளவுக்கு ஆன்மாவுக்கு பலம் இருக்கும். அவங்களுக்கு வந்து அன்பு, அமைதி, சுகம், தூய்மை, ஞானம், சக்தி, ஆனந்தம் இந்த குணங்கள் மட்டும்தான் இருக்கும். தெய்வீக குணங்கள் மட்டும்தான் இருக்கும்ன்றதுனால அவங்களுக்கு இந்த மாதிரி விகார எண்ணமே வராது. மனைவி பார்த்தா கூட அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வராது. காமம்ங்கிறத என்னன்னே தெரியாது. அப்படி இருந்தவங்க தான் நம்ம தேவதைகள்லாம். அப்படி பிறந்தவங்க தான் கிருஷ்ணர் முதல் குழந்தை. அப்படி பிறந்தவர் சத்தியயுகத்துல. அவருதான் பட்டம் சூடும்போது நாராயணன் அப்படிங்கிற பேர்ல வராரு. லட்சுமி, அது ராதைங்கிறவங்க லட்சுமியா, லட்சுமின்னு பேர். அது வந்து பட்ட பேர் தான். கல்யாணத்தன்னைக்கு தான் முதல் தேதி ஆரம்பிக்குது. 1 1 1 அப்படின்ற கல்பம் ஆரம்பிக்குது. அதுதான் அந்த கல்பம் இப்ப முடிய போகுது. 4990 வருஷம் வந்துருச்சு. இன்னும் ஒரு 10 வருஷம் தான் இருக்கு. 5000 வருஷம் முடிஞ்சுச்சுன்னா அடுத்த கல்பம் ஆரம்பிக்கும்.
திருப்பியும் சத்தியம், திரேதாயுகம், துவாபரகம், கலியுகம். இந்த சக்கர ஞானத்தை வந்து கடவுள் தான் ஒருத்தர் உடம்புல வந்து சொல்றாரு. அந்த ஒருத்தர் யாருன்னா அந்த கிருஷ்ணனோட கடைசி பிறவி, 84வது பிறவி. மேக்சிமம் 84 பிறவி தான் எடுக்க முடியும் மனித ஆத்மாக்கள். 84வது பிறவியில அவரோட உடம்புல வந்து சொல்றாரு இவ்வளவு ஞானத்தையும் வந்து சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுவாரு. அவர் உடம்புலே தங்கிட்டு இருக்குல்ல. அந்த மாதிரி இதை கேட்டவங்க தான் பிரம்மா. அவருக்கு பிரம்மான்னு பேர் வச்சு சொல்றாரு. அவர் மூலமா வாய் வழி மூலமா தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள் தான் பிரம்மா குமார் குமாரிகள். அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த 7 நாள் கோர்ஸ் யார் வந்தாலும் அவங்களுக்கு ஃப்ரீயா சொல்லி தருவாங்க. பிரம்மகுமாரிகள் இயக்கத்துல போய் நீங்க கேட்டீங்கன்னா தெரியும். எல்லா இன்டர்நெட்ல ஆர்கனைசேஷனே இருக்கு. நீங்க அதுல சர்ச் பண்ணாலும் தெரியும் சென்டர்லாம் எங்க இருக்கு. நாங்க போய் கேட்டீங்கன்னா எல்லாருமே சொல்லி தருவாங்க. ரொம்ப அன்பா அமைதியா இருப்பாங்க. எல்லா விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஆத்மா உணர்வுக்கு வர்றது ஈஸி தான், ஆனா கொஞ்சம் முயற்சி பண்ணா வரும். அப்படி பரமாத்மாவோட தினம் தியானம் பண்ணணும். அதான் ராஜயோக தியானம். ஆத்மான்னு புரிஞ்சு பரமாத்மாவை அப்பான்னு அன்பா நினைக்கிறது தான் ராஜயோக தியானம். அந்த ராஜயோகத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய தியானம் தான் அது. அது வந்து பிரம்மகுமாரிகள் இயக்கத்துல சொல்லி தருவாங்க. 7 டே கோர்ஸ்ன்னு சொல்லிட்டு 7 நாள் சொல்லி தருவாங்க. அதுலயே உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்புறம் தினம் தினம் அப்பா வந்து என்ன சொன்னாரோ அதை வந்து முரளி அப்படின்னு சொல்லிட்டு படிப்பாங்க. அதை தினம் தினம்னு அப்ப சொன்னாத இப்ப வந்து அதை எழுதி வச்சுட்டு அதை படிக்கிறாங்க. உலகம் ஃபுல்லா ஒரே நாள் ஒரே முரளி தான் படிப்பாங்க. அதுதான் உண்மையான பகவத்கீதை. அதை வந்து நீங்க கேட்க கேட்க உங்களுக்கு ஒண்ணு ஒண்ணா புரிஞ்சிடும். சிருஷ்டியோட முதல் இடைக்கடை ரகசியங்கள், உலகத்தோட ரகசியங்கள் அனைத்தும் உங்களுக்கு புரிஞ்சிடும். ரொம்ப இப்ப சந்தோஷமா இருக்கும். அடுத்தது நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும் இல்லையா? எல்லாரும் முக்தி அடையணும், அதுதானே நோக்கமா இருக்கு. அது போறதுக்கும் ஜீவன் முக்தினா அங்க சத்தியுகத்துல இருக்கவங்களுக்கு ஜீவன் முக்தி முக்தர்கள்னு பேரு. அவங்களுக்கு வந்து வாழ்ந்தாலும் அவங்க முக்தி நிலைமையிலே தான் இருப்பாங்க. சோல் கான்சியஸ்ல இருக்கிறதுனால அவங்க வந்து ஜீவன் முக்தி அடைஞ்ச நிலையில இருப்பாங்க. மத்தவங்க எல்லாம் முக்தியில இருப்பாங்க. அந்த சொர்க்கம் எப்ப முடிஞ்சு வருதோ, இப்ப யாருக்கும் ஞானம் புரியலன்னா கூட முக்திக்கு போய் தான் ஆகணும். நம்ம அப்பா வீட்டுக்கு போய் தான் ஆகணும். ஏன்னா அந்த 5000 வருஷம் தான் ஒரு கல்பமே. இங்க ஃபுல்லா நடிச்சு முடிச்சுட்டு அடுத்தது போயிட்டு தான் திருப்பி வந்து அடுத்த பார்ட், அடுத்தது நம்ம சொர்க்கமா வரும்போது நடிக்க ஆரம்பிச்சு அடுத்தது நரகமா ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் ஆத்மாக்கள் இறங்கி வரும். அது வரைக்கும் இந்த பரந்தாமத்துல அதுதான் நம்மளோட வீடு. அந்த பரந்தாமத்துல அப்பா பக்கத்துலதான் நம்ம எல்லாருமே இருக்க போறோம். அதுதான் முக்தி. அதுக்காக தான் எல்லா மக்களும் முனிவர்கள் சித்தர்கள் எல்லாரும் பாடுபட்டது அந்த முக்தி நிலை அடையணும் அப்படிங்கிறது தான். அதுக்குதான் இப்ப நம்ம வந்து முயற்சி பண்ணி பிரம்மகுமாரிகள் சென்டருக்கு போய் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஓம் சாந்தி. அப்புறம் வள்ளலார் சொன்னார் இல்லையா, கடவுளை வந்து ஜோதி ரூபமா நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நினைச்சாதான் நம்ம அங்க முக்தி அடைய முடியும், அவரோட கலக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு.
அதுவும் உண்மைதான். எப்படின்னா கடவுளே என்ன சொல்றாருன்னா, நான் வந்து ஜோதி ரூபமா அந்த ஒளிப்புள்ளையா தான் நான் அங்க இருக்கிறேன். நீங்களும் ஒரு ரொம்ப பாயிண்ட் ஆஃப் லைட்டா தான் நீங்க இருக்கீங்க. நம்ம ஆத்மாங்கிறது புருவ மத்தியில இருக்கு. இந்த பொட்டு வைக்க அது அந்த அடையாளத்துக்கு தான் நம்ம பொட்டு வைக்கிறோம். ஹிந்துஸ்க்கு அது புரிஞ்சிருக்குது நமக்கு. நமக்குள்ள அந்த ஆத்மாலதான் மனம், புத்தி, சம்ஸ்காரம் இந்த மூணுமே அதுலதான் இருக்கு. நமக்கு வந்து உள்ள ரெக்கார்ட் ஆயிருக்குது. அங்கதான் ஆத்மா இருக்குது. ரெண்டு புருவ மத்திக்குள்ள உள் பக்கம் அந்த பீனியல் கிளாண்டுல இருக்குது நம்ம ஆத்மா. ஆத்மானா உயிர், அவ்வளவுதான். அந்த உயிர் வந்து பரமாத்மா வந்து பரமாத்மாவும் உயிர் தான். அவர் நம்மளோட அப்பா. அவர் வந்து பரம் ஆத்மா. அவர் வந்து பிறவிக்கே வரல, பிறவி சக்கரத்திலே வராம அவர் ஜோதி ரூபமாவே என்றென்றைக்கும் இருக்காரு. அதான் சதாசிவம்னு சொல்றது. ஷிவ் அப்படின்னாலே ஒளிதான். அதான் சதாசிவம்னு சொல்லுவோம் நம்ம எப்பயுமே. ஆனா நம்ம வந்து பிறவி எடுக்க வந்துட்டோம். இந்த பஞ்சபூத தான் உடம்பை எடுத்துக்கிட்டோம் இல்லையா? இந்த உடம்பு எடுத்தாதான் நம்ம இந்த மாதிரி எல்லாம் நடக்க முடியும். நம்ம உடம்பு இல்லாம நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது. நம்ம வாழ்க்கையில நம்ம சுக துக்கங்களை அனுபவிக்கிறதுக்கு இந்த உடம்பை வச்சுதான் அனுபவிக்க முடியும். முதல்ல இறங்கி வரும்போது நம்ம உடம்பை எடுத்துட்டு வரும்போது நம்ம ரொம்ப தூய்மையா தான் இருந்தோம். வர வரதான் அந்த உடல் உணர்வு வர வர ஆசை, பற்று, அகங்காரம் எல்லாம் வர வர நம்ம இந்த மாதிரி கீழான நிலைமைக்கு வந்துட்டோம். எல்லாருமே இப்போ நிறைய பேர் இப்போ மோசமான குணங்கள் உடையவங்களா ஆயிட்டாங்க இல்லையா? அதனாலதான் அதுதான் இந்த பஞ்ச பூதங்களையும் அஃபெக்ட் ஆகுது. அதனாலதான் இப்போ காலநிலையெல்லாம் மாறி மழை பெஞ்சா ஒரேடியா மழை பெய்யறது, வெயில்லாம் ஒரேடியா வெயில் அடிக்கிறது, அப்புறம் இந்த மாதிரி பூகம்பம் வர்றது எல்லாமே நடந்துட்டு இருக்குது. எதுன்னா மறுபடியும் சீர்திருத்தம் உண்டாக போகுது. நம்மளும் நம்ம குணத்தை மாத்திக்கிட்டு அமைதியா அன்பா கடவுளை அடையணுங்கிற எண்ணத்தோட அமையும் போது, நம்ம கடவுளை நினைக்கும் போது அவர்கிட்ட இருந்து சக்தி வந்து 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 நம்மளோட குணங்கள் மாறுது. எவ்வளவு தூரம் அவரை நினைக்கிறோமோ, ஆத்மான்னு புரிஞ்சு அவரை எவ்வளவு அளவுக்கு நினைக்கிறோமோ, அப்ப நினைக்க நினைக்க நமக்குள்ள ஒரு பிணைப்பு வருது. அதாவது நமக்கும் கடவுளுக்கும் ஒரு பிணைப்பு வருது. அதுதான் குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் அப்படின்னு சொல்லி சயின்டிஸ்ட் சொல்றாங்க. அப்ப நம்ம நினைச்சாலே அவர் எவ்வளவு தூரம் தள்ளி இருக்கிறாரு, அவர் எவ்வளவு அத்தனை வெளிகளையும் கடந்து அங்க இருக்கிறாரு. அப்படி இருந்தா கூட நம்ம அவரை நினைக்கும் போது ஆத்மான்னு புரிஞ்சு அவரை பரமாத்மா அப்படின்னு அன்பா அப்பா அப்படின்னு நினைக்கும் போது அவருக்கு ஒரு செகண்ட் கூட ஆகாது, ஒளியை விட வேகமா போகும். நம்மளோட ஆத்மாவுக்கு அவ்வளவு பலம் உண்டு அந்த நினைவுக்கு. அந்த நினைவு அந்த உணர்வு தான் போய் அவரை போய் சேருது. அந்த வைப்ரேஷன் அவர் போய் சேரும்போது அவரு நம்மள நினைக்கிறாரு அப்படின்னு நினைக்கும் போதுதான் நம்ம பாவ கர்மங்கள்லாம் எரியுது. மத்தபடி நம்மளோட உணர்வுகள் தான் போகுதே தவிர நம்ம பாடுற பாட்டோ இல்ல அந்த உருவ வழிபாடு வச்சுட்டு செய்யறதோ இதனாலெல்லாம் கடவுளை போய் சென்றடையாது. நம்ம மனப்பூர்வமான நம்ம உணர்வு மட்டும்தான் கடவுள் போய் சேருது. அதுக்கு வந்து எந்த மொழியும் பாகுபாடு எதுவுமே கிடையாது. ஏன்னா அந்த வைப்ரேஷன் தான் போய் சேரப்போகுது. அது வந்து ரொம்ப ஸ்பீடு, லைட்டை விட ஸ்பீடா போகும். அதே மாதிரி அவரோட சக்தியும் லைட்டை விட ஸ்பீடா நம்மள்ட்ட வந்து அடையுது. அப்ப ஆத்மா கரெக்டான ஆத்மா வந்து கிளியர் ஆயிட்டே இருக்கும் நமக்கு. அப்படி கிளியர் ஆக ஆக பழைய கர்மாக்கள்லாம் ஒழிஞ்சாதான் நம்ம முக்தி அடைய முடியும். அப்படி இல்லைன்னா தண்டனை அடைஞ்சு முக்தி அடையிற மாதிரி வரும். இதுல இது எதுவுமே செய்யாம கடவுளை நினைக்காம அவங்கவுங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு இருக்கும்போது ஆத்மா சுத்தமா இருந்தாதான் மேல அந்த அப்பாவோட வீட்டை சென்று அடைய முடியும். அப்படி தூய்மைப்படுத்தணும்னா ஒண்ணு அவரை நினைச்சு தூய்மை ஆகணும், இல்லது தண்டனை அனுபவிச்சுட்டு தூய்மையாகிற மாதிரி இருக்கும். எனிவே தூய்மை ஆனாதான் நம்ம முக்தி அடைய முடியும். இப்ப தண்டனை கிடைச்சு போறது நல்லதா, அல்லது அப்படி அவரை நினைச்சு ஈஸியா ஆத்மா முக்தி அடைகிறது நல்லதா? அது நமக்கே தெரியுது இல்லையா? எவ்வளவு கஷ்டப்படுறாங்க இப்போ மக்கள். அப்புறம் வந்து நிலநடுக்கம், பூகம்பம், சுனாமி இதெல்லாம் வந்துதான் விநாசம் ஆக போகுது. அப்ப அந்த நேரம் ஒரு கஷ்டமும் இல்லாம அவரை நினைச்சு ஒரு செகண்ட்ல மேல போறது எவ்வளவு ஈஸியா, எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதனால அந்த மரணத்தை நினைச்சு எல்லாம் பயப்படக்கூடாது. அதான் மரணமில்லா பெருவாழ்வுன்னு அவரு பெருமானாரே சொல்லியிருக்கிறாரு. அந்த மரணமில்லா பெருவாழ்வு நம்ம சத்தியுகத்துல கிடைக்க போகுது. அதுக்கு முன்னேற்பாடாதான் இந்த மாதிரி மகான்கள்லாம் இறங்கி வந்து எல்லாருக்கும் இவ்வளவு ஞானத்தெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. கடவுள் வர கடைசியா தான் வந்து எல்லாம் கிளியரா சொல்றாரு. அதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி மகான்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மக்கள் கஷ்டப்படும் போதெல்லாம் ஒவ்வொரு மகான்களும் அந்த சோல்ஸ் எல்லாம் இறங்கி வந்து மக்களை ஓரளவு நல்வழிப்படுத்துறதுக்கு தான் அவங்க எல்லாம் அவதாரம் மாதிரி எடுத்து வந்துறாங்க. அவங்க ஆக்சுவலா மனிதர்களா ஆயிட்டாங்க. அதனால அவங்களும் இப்ப கடைசி ஜென்மத்துலதான் இருக்கிறாங்க. கடவுளை வந்து இந்நேரம் அவருக்கு தெரிஞ்சிருப்பார், அவரோட ஞானம் அவருக்கும் போய் சேர்ந்திருக்கும். வள்ளலாரும் வேற பேர் ரூபத்துல இருப்பார். நீங்க எல்லாரும் இந்த ஞானத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவருமே சந்தோஷப்படுவார். வள்ளலார் பக்தர்களும் இந்த ஞானத்தை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு முக்தி அடையக்கு முயற்சி பண்ணாங்கன்னா அவரும் ரொம்ப சந்தோஷப்படுவார். இதை விட வேற என்ன வேணும் அவருக்கு? அதுதான் சொல்லணும்னு நினைச்சேன். இதான் குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் அப்படின்னு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதை வந்து அவர் அப்பயே தெரிஞ்சுக்கிட்டாரு. அது நமக்கும் கடவுளுக்கும் உள்ள பிணைப்பு தான் அது. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.